என்ன அடுப்பு பெருசா?
இல்லாட்டி அது பெரிய பிரச்சனை. அப்போ எடுங்க.
ஆனால் மாமாட சிரிப்புக்குதா காசா?
கிட்ட வாடா, சுடுதுடா டேய்.
கத்த முடியும். இதான் அந்த வெள்ளத்தில் வந்துட்டு அடிச்சு போன ரோடு.
படப்புழுவால் பெரிய பிரச்சனை. சரியான செலவு கூட, பயலைக்கு விலை கூட.
அந்த புதுசாக வந்த அந்த படைப்புழுவனை போட்டோம் சோழனையும் போட்டுருக்கு.
கொதிக்குது கொதிக்குது.
இல்லைண்டா ஒரு 3 மரைக்கா கொட்டை கொடுங்குவாங்க, அவங்களுக்கு தான் காணும், அவங்க காண.
நமக்கானதான். வெளிநாட்டில் இருக்கிற ஆட்களுக்கு வந்துட்டு இதெல்லாம் என்ன கிடைக்காது.
கிடைக்காது.
கொல்லி பேக்கர்
இந்த ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கல சந்தோஷம். எல்லாரும் வந்துட்டு சோமா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். நான் வருஷம் முடிஞ்சு போகுது. நம்ம இப்போ 2024 வழி அனுப்பணும். அதுக்காக நாங்களும் இந்த வருஷத்தை வந்து கடைசி நாட்களை வந்துட்டு சந்தோஷமான முறையில் கழிக்கணுன்றதுக்காக கூட்டாளி மாற கூட்டிக்காந்து ஒரு அழகான இடத்துல இன்றைக்கி கூட்டிக்காந்துருக்கு. எல்லாரும் படுத்தாக்களை ஒழிப்பிக்காந்துருக்கு.
கூட்டி கொண்டாந்து வச்சு பிளேன் ஊற்றி தரப்புறா. நம்ம கூட்டி கொண்டாந்து வச்சுக்கிறீங்க.
அப்படி இங்கே என்ன நினச்சேன்னா அந்த சோழன் கச்சான் எங்களை இதெல்லாம் வந்துட்டு விவசாயம் செஞ்சிருக்காங்க. நீங்கள் போன வீடியோக்களை வந்துட்டு பார்த்துருக்கலாம். இந்த டைம் நான் இப்போ வந்துட்டு அறுவடைக்குரிய காலங்கள்ங்கிறதால அறுவடை செஞ்சுக்கிறாங்க. அப்படி இவ்விடத்துல வந்துட்டு ஒரு பிளேன் ஒன்றை வச்சு குடிச்சு போட்டு முன்னுக்கு போய் சோழன் கச்சான் எல்லாம் அந்த இது செய்கிறாங்க, அறுவடை செய்கிறாங்க. அதுலேயும் இது இவ்விடத்தை அவிக்கிறா இல்லை வேறு
அதையும் வேண்டிக்கு வந்து இவ்விடத்திலேயே அவிச்சு சாப்பிடு போட்டு
வேற எங்கேயாலும் வேற நல்ல பிளேஸ் அம்புட்டா இதுவே நல்ல பிளேஸ் தான்.
இடங்களில் அவிக்கிறா அங்கே
இதுவே கடுமை நல்ல
இதை மாதிரி வேற எங்கேயாலும் போகிறப்ப எவ்வளோ தூரத்தில் நமக்கு கிடைக்குமென்று தெரியாது. இந்த பாயிண்ட்டுக்கு திருப்பி வேற எலமெண்ட் தெரியா, வேற எலமெண்ட்டை வந்து இந்த இடத்துல அவிப்போம். இல்லாட்டி இது செய்வோம்.
பாப்போம் என்னன்னா இது வந்துட்டு என்ன இடம் அடிச்சுங்க அதையும் சொல்லணும். இது என்னச்சுன்னா எங்கடா நாங்கள் அக்கறை பார்த்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நீ புதுசாக வராக்களுக்கு சில நேரம் தெரியாமல் இருக்கும். ஆனால் இந்த இடம் வந்துட்டு ஒளிவில் பள்ளக்காடு சொல்ல சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டிக்கு முன்னால் போகிற ரோட்டில் வந்தால் இந்த இடம் ஒன்றைக்கு உள்ளூர் மக்கள் வந்துக்கிட்டு ஒரு முக்கியமான ஒரு சுற்றுலாத்தலமாக வந்துக்கிட்டு இது இப்போ இது செஞ்சுக்கிறாங்க.
இது செய்கிறாங்க. இந்த இடத்துல வார குளிக்கிற சாப்பிட்ற சமைச்சு சாப்பிட்ற.
சமைக்கிற ஒரு குடும்பத்தோட ஒரு நல்ல ஒரு ஃபன் பண்ணுற
ஆனால் அப்போ எங்களுக்கு இன்றைக்கு நீங்கள் இது சோழகன் அவிச்சு ஃப்ரெஷ்ஷாக.
எல்லா மரத்தில் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக சோழன் வந்துக்கிட்டு முறிச்சி இன்னைக்கு
அப்போ பிரியாணி இல்லையா?
பிரியாணியா
பிரியாணியில் இன்றைக்குல அது சொல்லுங்க.
வருஷத்தை பிரியாணி அவன் ஆக்கி கடத்துரு இல்லையா?
அடுத்தடுத்த வீடியோக்களை வைஃபை பிரியாணியில் போடுவோம்.
அவர் 30
இப்போ பிளேண்டி குறி ஏற்பாடு செஞ்சிருக்கு. வாங்க அப்படி பிளேண்டியை வச்சுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். இப்படியான இடத்துல கொஞ்சம் நெருப்பு பற்ற வைக்கிறது கஷ்டம் தானே.
நீங்கள் பிரியாணி ஆக்கி தரது விட்டு கடைசியாக பிளேண்டி வச்சு தரப்புறாங்க. உங்களை நம்பி வந்தல நாங்கள்.
மழை பெஞ்ச திறந்த கொல்லியெல்லாம் மீற மாதிரிக்கு கொஞ்சம் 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 நெருப்பு பிடிக்கணும்.
பிடிச்சிட்டு பிடிச்சி
இவிட தான் சோழனை செய்யணும். திருப்பி வேறு இடத்துல கொல்லி தேடி எடுக்கிறங்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான்.
கொல்லி தேடி எடுக்கிற கஷ்டம் இல்லை, அடுப்பு பற்ற வைக்கிறாங்க கஷ்டம். ஓ
நெருப்பு பிடிச்சிட்டு
எடுங்க, ஆயுதத்தை எடுங்கள்.
வைங்க.
நெருப்பு பிடிக்க போது
என்ன அடுப்பு பெருசா ஏனம் சிறுசா?
அடுப்பு ரெடி பண்ணால்ட்டு அங்கே வைக்கணும். நான் தானே இல்லை, நான் அடுப்பு பற்ற வச்சு கேமரா பிடிச்சிக்கிறாரு, அவரை அடுப்பு ரெடி பண்ணிட்டு அவரை மாதிரி தானே அவர் அடுப்பு.
அவை வா,
எவ்வளோ போதும் அவ்வளோ போதும் அவ்வளோ போதும்.
கொஞ்சம் அடுப்பை கூட்டி வைங்க சார்.
கடும் ஒரு கேத்தல் ஒன்று எடுத்து வந்தீங்க, எங்கே இருந்து கிடச்சிச்சு உங்களுக்கு? இது
இது என்னோட பரம்பரை சொத்து இது.
பரம்பரை சொத்து, பல வர தலைமுறைகளாக வச்சுட்டு இருக்குது.
வா ஓ தண்ணி ஒன்று கொதிக்க வைக்க சொன்னா வச்சுக்கு நாட்டை பிடிக்க சொன்ன மாதிரி போராட்டம் சரியில்லை.
நம்ம வாயில் காய்க்கிறது தானே, தண்ணி கொதிக்காது, கஷ்டப்படணும்.
ஆ
நீங்கள் அங்கே இருந்து சும்மா பார்த்துட்டு சும்மா இதுக்கு தான் நம்மளை கூட்டிட்டு வந்து, இதுக்கு தான் கூட்டிட்டு வந்து சும்மா கூட்டி வந்து நம்மளை வாங்குவோம், அதுக்கு போவோம் இதுக்கு போவோம் கூட்டி கடைசியாக புகை அடிச்சு கண்ணெலாம் பத்து
உங்களுக்கு இதுக்கு தான் கூட்டிக்கத்து. கொஞ்சம் போடுங்க சார், கணக்கை போட்டுருவாங்க, சாயம் கூடிடும். பிளேண்டி ஊற்றி தானே
நாம ஊத்துறா
நான் வாடா.
கேட்டுறேன். இன்னும் கொஞ்ச நேரம் கொஞ்சம் லேட்டாக இதாக இருந்தால் சவ்வாரிசியை போட்டு கஞ்சி ஒன்று காய்ச்சிறேன்.
செவ்வாயை போடு. இல்லை உண்மையா தான் செவ்வாயை போட்டு கஞ்சியும் காய்ச்சலாம் தான். இப்போ சீனி வேண்டி கஞ்சி கேட்டாரு போட்டு தான் செவ்வாரிசி கஞ்சோட காய்ச்சி
என்ன செய்கிற வைஃபு கூட சீனி போதில் தூக்கி வைக்கணும், நான் சம்பாரிச்சு போட்டுல தூக்கி வச்சுட்டா.
நீயே தொண்டை காய்ச்சுற
அதை சத்தம் போடாமல் இன்னும் ஒரு வேலை ஒன்று இருக்கு வாரணும், எஸ்கேப் ஆகிட்டு.
எஸ்கேப் ஆயிட்டு நாங்கள் அங்கே போய் என்னடா ஆண்டு பார்த்தா செவ்வாரியை வச்சு கீக்கிறோம்.
ஆ ஆ
எங்களுக்கு டக்குன்னு பட்டு சாப்பாடை வச்சு சீனி வாங்க தான் போகிறேன்.
ஆ
சீனி வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் தூரம் தான் போய்க்கும் சீனி வாங்கிறதுக்கு.
2 கிலோமீட்டரில் 10 கிலோமீட்டர் ஆச்சு போய் சீனி வாங்கிட்டு வரணும்.
சீனி வாங்கோட சரி சரி, எடுங்க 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 எடுங்க.
படுத்து நம்மளை எழுப்பிக்கு வந்து பிரியாணி சமைக்கிறேன்னு சொல்லி பிளேண்டி ஊற்ற வந்து சவ்வாரிசி எடுத்துக்கு வந்து அப்படி இருக்கும்.
ஆ என்ன செய்கிற என்ன செய்கிற கூட்டிக்கிறதுக்கு நம்மளுக்கு தலை எழுத்து. இப்போ தண்ணியை வச்சு தேழுதுல போட்டு கிட்டால.
அடுத்த சீனியை போடுறேன்.
ஆ
அடுத்தது வடியால வடிச்சு
இஞ்சி மரத்துக்கு வந்திக்கண்ணே. ஏன்னா எனக்கு இஞ்சி பிளேன் ஏன் கொஞ்சம் பிடிக்கிற? நீங்கள் இஞ்சி பிளேன் குடிக்கிறானே.
ஆமாம்,
ஆ எத்தனை ஆண்டு சீனி ஒரு?
இவன் தேன் ஊற்ற போகிறான்னு தெரியாது.
சே
உனக்கு பிளேண்டி ஊற்ற தெரியுமா தெரியாதா?
நாம ஊத்துறது நாம குடிக்கிறது நாம குடிக்கிறது.
நம்ம குடிக்கிறது அல்ல அது சரி. காரணம் கடும் ஓவராக போடாம கடுமையாக கசக்கும். ஆனால் என்னையோ காட்டுக்கு வந்து என்ன தியாலம் வந்து குடிக்கிறான் என்ன உற்சாக பானம். ஆனால் சொல்லுவாங்க பழைய காலத்தாக்கள் இந்த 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 கேத்தலில் வந்து பிளேண்டி வச்சு குடித்தா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு.
அதுதான் இடத்துக்கு வந்தீங்க, அதுதான் இடத்துக்கு வந்தீங்க.
ஆ அது சரி.
கண்ணாலே இப்போ ஒரு ரோஸ் பானோட பிளேன். ம்
கண்ணாலைக்கு பிறகு ரோஸ் பானோட பிளேண்டின்றோட காட்டுக்குள்ளே ரோஸ் பானோட ஒரு பிளேண்டி.
என்ன சொல்லுது?
ஓகே, காட்டுக்குள்ளே நீ என்ன தூத்தி தந்தாலும் குடிக்க தான் இருக்கு. நான் கஞ்சி ஆச்ச போகிறாருன்னு நினைச்சேன். நீங்கள் ஒரு பிளேன் எடுத்து வந்துட்டேன். நீங்கள் கொஞ்சம் இதை இது சீனி வாங்கி வர்றது லேட் ஆகிருப்பாருன்னு சொன்னால் அவர் வரக்குள்ளே கஞ்சி இருந்திருக்கும். என்ன சீனி இல்லாத கஞ்சி. வெளிநாட்டில் இருக்கிற ஆட்களுக்கு வந்துட்டு இதெல்லாம் என்ன கிடைக்காது.
கிடைக்காது.
கொல்லி பேக்கர்
இஞ்சால இந்த அசரப்பு நேரம் கூட இஞ்சால இருக்கிற
இந்தியாவில் இருக்கிற இடத்துல வாங்கினா அந்த கொல்லியில் சுடுற பேக்கரில் இருக்குது, நல்லா இருக்கும் மொறு முறாங்க.
டேஸ்ட்டு வித்தியாசம் என்ன?
ம் அது என்ன எங்களோட சைடில் இது 10 ரூபா தான், 10 ரூபா 15 ரூபா தான். வெளிநாட்டில்னு சொன்னால் $1, 1 ரியால்
இது இப்போ ஒரு பாக்கெட் எவ்வளோ வாயினே?
100 ரூபா.
100 ரூபா.
100 ரூபா. 100 ரூபா.
அப்போ 20 ரூபா உண்டு 5 இருக்கு.
5 இருக்கு 1 20 ரூபா. பரவாயில்ல. ஒரு காலத்தில் காலத்தில் டீக்கு பேர்
காலையில் சாப்பிடாம நித்திர போகிறது, நித்திர விடுகிறல்லையே.
விடுகிறல்ல. வந்த வழியில் வந்துட்டு நண்பர்கள் புளிய மரத்தை கண்டுட்டாங்க. நான் முன்னுக்கு பார்த்தாலே எவ்வளோ
நண்பர்கள் புளிய மரத்தை காணல, இங்கே அவர் தான் புளிய மரத்தை கண்டு
ஆரோ ஓ ஃபுல்லாக புளிய மரத்தில் ஃபுல்லாக புளியங்காய் காய்ச்சி கிடக்கு. புளியங்காய் வந்து அதிகளவாக சாப்பிடலனாலும் சாப்பிடாம போகிறங்கிறது வந்து ஒரு கவலையான விஷயங்கள் தான். ஏன்னா புளியங்காவை கண்ட உடனே நாக்கு ஊறு ஓ பிக்காம போயில அவடத்த கம்புகள் ஒன்று காணல எரிஞ்சி அதை பிக்கிறதுக்காக கம்புகளை காணல தான் தேடி நிற்கும்.
பிக்காம போயிடலாம். கம்பு கம்பு இல்லாம கறி கம்பு,
ஆ கறிக்கம்பு இதுதான் கிடச்சி.
கறி கம்பு கம்பே இல்லை, இருக்கிற கம்பு எல்லாத்தையும் எடுத்துட்டு தெரியுறாங்களா?
உளுமா உளுமா
ஆ தெரியா இறங்கி பார்ப்போம், கம்பு தங்குதா இல்லை புளியங்க உழுதா ஒன்றும் தெரியா. கம்பே இல்லை ஒரு இடத்துல. மிஞ்சி பாருங்க, கறி கம்பு ஒன்று புறக்கி வந்து வச்சுக்கிறீங்க. எப்படியோ ஒன்று உழும். நீங்கள் அவிய ரெண்டு பேரும் மேரேஜ், ரெண்டு பேரும் காய்ச்சலாம். அங்கே ரெண்டு பேரும் ஃபேமிலி ஒன்று வருது, கம்பு ஒன்று அவிய நாள் கொண்டு விழுமா?
ஆற தலையில் விழுந்து தலை உடையிறன்னு தெரியா?
ஐயோ போட்டு தெரியும்.
ஆ விழுந்துட்டு
ஆ ஒன்று விழுந்துரு. ஒரு காய் விழுந்துட்டோம், வச்சுக்கோங்க. புடி புடி, இப்படி ஒரு நாலஞ்சு காய் பிப்போம்.
தாங்க அந்த காய பிள்ளைங்க அப்படி எடுத்தோடனே கடிக்கணும் பெஸ்ட்டுக்கு. கட்டும் முடியும்.
ம் புளியங்க குளிக்க என்ன செய்யும்? ஆ
சாப்பிட்டு பாருங்க எப்படி அது மேல் சில்லுக்குதாகுமா?
எதையும்
இதை உப்பு போட்டும் உப்பு எடுத்துங்க, அந்த உப்பு எடுத்துங்க.
உப்பு எடுத்து வந்து பேலே சமைக்க இருக்கும்.
அந்த
அப்போ விடுங்க, பிச்சு போட்டு உப்பு. ம் ஓ கொஞ்சம் ம்
கணக்கில் ஓரளவு காணும். முழு நண்பன் சொட்டு சரியான சொட்டு தான், சரியான சொட்டு தான்.
ம்
ஆ
குலை ஒன்று போங்க.
காணும் கணக்கு தேவையில்ல புளியங்க, கணக்கு தேவையில்லை. புளியங்காவை தின்ன மாட்டா மற்ற மற்ற ஏற்பாடுகளுக்கு வாய் கூசும்.
நீங்கள் நிறைய பேர் நினைப்பேன் எப்படின்டா, என்னடா ஒவ்வொரு ரீல புளியங்காய் உள்ளதுன்னு சொல்லி மரம் புள்ள புளியங்காய் இன்னைக்கு கம்பு பட்டா என்ன செய்யுது புளியங்காய் உள்ள. சரி வாங்க போவோம், கையை தானே கடைக்கிட்டு.
வெறிஞ்சி இவ்வளவும் புளியங்காய் பிச்சிருக்கி இவ்வளவும் காணும். இதை நான் கணக்கை சாப்பிட இல்லாது.
இந்த இடத்துல வந்துட்டு நிறைய மக்கள் வந்துட்டு இடத்துல ஒரு வயல் கடை இருக்குது. அதில் வந்து பிளேண்டி அது இதுகள் குடிப்பாங்க. இந்த எங்களையும் ஒரு ஃபேமிலி வந்து இருந்து குடிச்சிட்டு இருக்கிறாங்க.
அதெல்லாம் போகலாம்.
அங்கே பிளாக் அதில் போகல எதால் உடஞ்சிருக்கு மச்சான்.
நாங்கள் வெள்ளம் அந்த டைமில் வந்துட்டு அந்த இது ஃபுல்லாக உடஞ்சிட்டு.
அந்த அங்கே இருக்கிறத உடஞ்சிருந்து இதுவும் உடஞ்சிருக்கு இடத்துலையும்.
இல்லை இல்லை உடையலை.
ஆ
அங்கே புறவும் நம்ம வந்து போனது புறவும் திருப்பி ஒரு உடைச்சல் இருக்கு.
ஆ ஆஹா,
அதால் இப்போ என்ன இந்த வயலுக்குள்ள ரோட்டு ஒன்று இருந்தால் நான் கண்ணா போகல சரியா.
நம்ம இதால் போனதே இல்லை.
ஓ இப்போ அதை கொஞ்சம் மனைக்கு வச்சிருக்காங்க. இன்னைக்கு நான் மண்ணெல்லாம் பறிச்சு வச்சு அந்த ஓ அதால் போகிறதுக்கு அதால் அப்படி போய் இதுக்குள்ள வெட்டிக்கு வரலாம் நாங்கள் வாரான்னு.
ஆ ஆஹா, அதால் போட்டாமா? ஆ ஆ ஆ ரைட் ரைட் ரைட். அப்போ எடுங்க பாப்போம். ரைட்.
ஆனால் இங்கே லைக்கிற வெள்ளாமை நம்ம வந்துட்டு நல்ல அழகாக வந்திருக்கேனே, நல்ல வெள்ளச்சல் வெறுமாக்குவான்.
ஆனால் உண்மையாக இதெல்லாம் கடும் தண்ணி போனேன்.
இன்னைக்கு தண்ணி போனது எப்படி இருக்கு பாருங்க,
என்ன இருக்குது தண்ணி போனது. ஆனால் எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு அது கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வரும் அப்படின்னு சொல்லி. என்ன ஆ
நல்லா கரத்துருக்கு வெள்ளாமை. கரத்தை தான் சந்தோஷம் என்ன.
ஆ அந்த வயலை வந்துட்டு நல்லா கிடைச்சா கருத்து. இப்போ இந்த இருக்கிற எல்லாமே கருத்திருக்கின்றாங்க. என்ன இருக்கிற ஒரு அளவுக்கு தண்ணி இருக்குது.
இது கொஞ்சம் ரோடு அந்த ரோடு யூஸ் பண்ணுற டைமில் இதெல்லாம் வரவே இல்லை.
ஆ
இதெல்லாம் வந்துட்டு சரியாக மோசமாக அந்த ரோட்டு என்னது. இப்போ கொஞ்சம் இந்த மண்ணை போட்டு நிமித்தி வச்சிருக்காங்க. அப்பையும் கொஞ்சம் கஷ்டம்தான் பைக்கில் போகிறது. இதெல்லாம் எப்படி இதெல்லாம் இந்த துண்டெல்லாம் வளைஞ்சு போயிட்டுனே.
அழிஞ்சிருக்குது. இனி கவர்மெண்ட் வந்துட்டு அதுக்குரிய அந்த இது நிதிகளை கொடுத்ததாக தகவல் தெரியாது.
இந்த மாமரால் இதால் வாரார் எப்படி பைக்கில் மிதிச்சுக்கு வாரார். இதெல்லாம் அந்த வெள்ளத்தில் வந்துட்டு அடிச்சு போன ரோட்டு நாங்கள் முந்தின அந்த வெள்ளை வீடியோக்களை போட்டிருப்போம். ஆனால் நாங்கள் வந்து வீடியோ எடுக்கக்குள்ள வந்துட்டு இன்னைக்கிற துண்டு வேறு தானே உடஞ்சிருந்து பிறகு வந்து போனதுக்கு பிறகு தான் அங்கே இருக்கிற துண்டு உடஞ்சிட்டுச்சு. இப்போ அதுக்குரிய அந்த பாலம் கொண்டு போகிறதுக்குரிய ஏற்பாடுகள் செஞ்சுக்கிருக்காங்க. போமேனே எப்படி உடஞ்சிருக்கேனே. இப்போ ஆக்கள் எல்லாருமே அதாலே வந்துக்கிறாங்க. நான் வந்த ரோட்டாலே
என்ன செய்யுது?
ஒரு வழியாக தேடி வந்த இடத்துக்கு வந்தாச்சு. இதான் ஃபுல்லாக சோழன் போட்டிருக்காங்க. அங்கால கச்சான் போட்டிருக்கு. நேற்று சோழனுகளை முறிஞ்சு தான் இந்த அவிச்சு சாப்பிடணும். இவ்விடத்துல இதெல்லாம் கச்சான். இவ்விடத்தை போனாலே புளிங்கி தருவாங்க.
இந்த மாமா ஒரு ஆள் வாரார்.
நாங்கள் வந்துட்டு உங்களோட ஏரியாவுக்கு வந்திருக்கிறோம். சோழர்கள்
வேலை இருக்கா உங்கள்கிட்ட?
ஏன் எல்லாம் வச்சிருக்கேன்.
ஏலம் ஒன்று எடுத்து வந்திருக்கிறோம்.
ஆ சரி,
இவிடத்தை வந்தாலும் இவிடத்தையும் சுட்டு சாப்பிடலாம். என்ன
விருப்பம்
உங்களோட விருப்பம் என்ன மாமா? எங்கே மாமா?
ஒரு
ஒளிவில். இது உங்களோட இடம் தான். எவ்வளோ இது கச்சான் செஞ்சிருக்கிறீர் மாமா?
நான் ஒரு அரை ஏக்கர் கச்சான், ஒரு அரை ஏக்கர் சோளம்.
ம் சோளம் செஞ்சிருக்கிறீர். இது எத்தனை ரெண்டரை மாதமா 3 மாதமா?
2.5 மாதம்.
2.5 மாதம்.
ஓ ஓ டைம் என்னண்டா 10ஆம் மாதம் 17ஆம் தேதி நான் இப்போ 2.5 மாதமாக போயிட்டு இனி ஆரம்பம் பிடிங்கிறான்.
இப்போ எல்லாம் அறுவடைக்குரிய டைம் வந்துட்டா? ம் இனி போடுங்கிறதான்.
ஓ மழை குட்டை சில பேர் 2 மாதத்தால் விடுங்க, 2 மாதத்தால் அவிக்கிற வருவோம்.
ஆ ம் ம்
இனி 2.5 மாதம் அதுக்கு அப்பால் பாட்டுக்கு போகிற நேரம் பிடுங்க முத்தல்.
முத்தல் அது காய வச்சு இது செய்வ.
ம் காவைக்கெல்லாம் அவிச்சிருந்துங்கெல்லாம் எல்லாம் செய்யலாம். அது வரைக்கும்
மாமா எதுக்கு எப்படி கொடுக்குற? காய வச்சு கொடுக்குறதா
காவச்சி கொடுக்குறல, நான் பச்சையாக தான் விற்கிறேன்.
பச்சையா தம்பிக்கிற நீங்கள்? ஆஹா
எப்படி விற்கல் மாமா? கொத்து கணக்கா இல்லை?
முந்தினா 2 கொத்து 500 ரூபா.
2 கொத்து 500 ரூபா.
2 கொத்து 500 ரூபா விற்காது மாமா.
ஒரு கொத்து 250 ரூபா.
கொத்து 250 ரூபா.
ஓமோ
ஊரில்
ஆஹா.
நல்லா எல்லாரும்
300 ரூபா 350 போகுது.
ஓ
விற்கிறா போல நானும் விற்கிறேன். இதை விட
எல்லாரும் இஞ்சால 250 ரூபா.
ஓ இதோட கூட
குறைச்சா நானும் குறைப்பேன். எல்லாரும் குறைச்சா.
இது செய்கிறேன். இது இது இப்போ 2.5 மாதம் மட்டும் சொன்ன மாமா, நீங்கள் மழையை நம்பி செய்கிறீங்களா? இந்த இடம் மழையை நம்பி தான் செய்கிறீங்க, வேறு எதுவும் இல்லை.
மழையை நம்பித்தான். ஓ வேறு எதுவும் இல்லை இல்லை, அதுகள் எதுவும் கிடையாது.
அதாவது கிணறு வசதி எல்லாம் அப்படி இப்படி உண்டு, மழையை நம்பி செய்கிறது.
மழையை மட்டும் இன்ஷா அல்லாஹ் பிரச்சனை இல்லை.
எப்படி இந்த முறை நல்லம்மா அவங்கள? நல்ல
அதாவது இந்த சில காலங்களில் விடுபட்ட அந்த இடக்காலங்களில் ஒரு 15 நாள் மழை பெய்யாதால சோளம் சவுத்து. அந்த நேரத்தில் இந்த பயலை சாமம் போடுற டைம், அதை உருவாக்குற டைமில் மழை இல்லை.
சோளம் சவுத்துட்டு. ஆஹா ஆஹா.
மழை இல்லாட்டி பயலை போட இயலாது.
மழை இல்லை, மழையை போட இல்லாது. அப்போ சோளம் கொஞ்சம் சவுத்துட்டுனா.
ஓ சவுத்துட்டு.
ஆஹா. ஒரு மரத்தில் என்ன இருக்குது தானே மாமா?
ஓ ஓ
இப்படி ஒரு மரத்தில் வந்துட்டு ஒரு எத்தனை சோளம் காய் மாட்டுக்கு நமக்கு சாதாரணமாக கிடைக்கும்?
இது கொலை கொலை 3 போடும், 2 போடும், ஒன்று தான் நமக்கு.
ம் ம் ஒன்று தான் நமக்கு.
மத்தியத்தில் ஒன்றும் இல்லை.
அப்படியா? அப்போ ஒன்று தான் போடும், ஒன்று தான்.
ஒன்று தான், ஒன்று ஒரு மரத்துக்கு கொண்டு வா.
உண்மையாவா?
ஓ இதெல்லாம் முறிச்ச மரங்களா நிறைய பாருங்க.
அப்போ நாங்கள் நினைக்கிறோம் ஆ
இதுல எல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா
சும்மா. ஆ ஆ
இதுக்கு ஒன்றும் இல்லை.
இல்லை.
ஒன்று.
இதெல்லாம் வெட்டுறலையா மாமா? இந்த இதில்
அது மாடு வந்து கை போட்டு போகும்.
ஆ மாடுக்கு கொடுக்குற
இதை உடஞ்சி பார்க்கலாம் தானே?
ஓ நீங்கள் தாராளம் உடச்சி பார்க்கலாம்.
இதுதான் அந்த பேபி கோடுங்கிறதா?
இல்லை இல்லை இல்லை,
ஆ
இல்லைப்பா, இதில் ஒன்றும் பெறாதான்.
இதில் பெரும் கொலை இருந்தால் முடிஞ்சிட்டு
லாயர் இங்கே வாங்க. அப்போ அவர்கிட்ட மிஸ்ஸியாக இருக்க.
ம்
இதெல்லாம் இதில் 1ல் 2ல் 3ல் 3 போடும். இதெல்லாம் டப்பி
இதெல்லாம் டம்மி டம்மி சொல்லுங்க.
டம்மி டம்மி. ஆ ஒன்றும் இல்லை.
ஆஹா ஒன்றும் இல்லை. அவன் நான் நினைச்சிட்டு இருந்தேன் அப்படி ஏண்டா ஒரு சாதாரணமாக ஒரு மரத்துல இருந்து ஒரு 4-5 காய் கிடைக்கும் அப்படின்னு.
ஒன்றும் இல்லை. ஆ இது அப்படி இல்லை,
அப்படி இல்லை.
நல்லா இருக்கா சாப்பிட்டு பார்க்கறதுக்கு?
அது செப்பம் இல்லை. நல்லதில் சாப்பிடுங்களேன்.
அதான்
ம் நம்மளுக்கு தெரியாது, இனிக்குது அது. ம்
அவர் திம்பாரா
அதெல்லாம் சரி வரும். அது மாடு சாப்பிட்ற
மாடு சாப்பிட்றாங்க.
நம்மள மாடாய் கொண்டே நம்மளும்
நீங்க அவரை கடைசியா மாடுன்னு சொல்லிட்டீங்க பாபு.
மாட்டுக்காராக்கள் வந்தா மாமா மாட்டுக்கு நிறைய சோளம் வச்சுக்க.
கிட்டத்தட்ட ஒரு 200-300 குரங்கு சாப்பிட்டு,
ஆ
அப்படி.
ஒரு 200-300 குரங்கு சாப்பிட்டு.
ஆஹா.
நான் கிளி பாருங்க, என்ன பிடித்து பாருங்க, என்ன பாருங்க, என்ன அடிக்கிறீ பாருங்க நல்லா.
இதெல்லாம் கிளி என்ன அண்ணா இருக்கிறது. ஓ.
ஃபுல்லாக எல்லாத்தையும் கிளி என்ன கிளி சாப்பிட்டுச்சுண்டா இனி அந்த மரம் இல்லை, வேலை இல்லை.
அது அடிக்கல இனி.
அனி அந்த மரம் உருவாகிட்டார்.
இது என்ன மாமா ஒரு காய் உரிச்சு எடுத்திருக்கிறார்.
வா உறிஞ்சி சாப்பிடுறீங்க, உடைஞ்சுங்க பாதியை,
எப்படிப்பா எப்படிப்பா ஒரு ஆள்
பாருங்க.
உடைங்க பாதியை.
ஒன்றை சாப்பிடுங்க.
ஒரு ஆள் ஒன்று கேட்போம்.
மாமா சாரா ரைட் ரைட். இங்கே நல்லா இருக்கு. பால் வருது என்ன?
இதானே மாமா பருவம், இதான் பருவம்.
இதான் பருவம். இதை விட முத்தினா கொஞ்சம் பல்லு இல்லாத சாப்பாடு, பல்லுக்காராங்க நல்லா
கஷ்டம்.
ம்
சாப்பிடுவாங்க.
நல்லா சாப்பிடுவாங்கண்ணே.
ஆ ம் நல்லா தண்ணி இருக்கும். காலுக்கெல்லாம் ஃபுல்லாக காய்ச்சான்.
ஆ நிறைய கச்சா
இதெல்லாம் எப்போ புழுங்க? இனி புழுங்குற பருவம் தான்.
இனி பிடுங்குற பருவம் தான். நீ மெல்ல மெல்ல தானே பிடுங்கணும்.
ஒரு மரத்தை புழுங்கி பார்க்கலாம் தானே.
ஓ நீங்கள் தாராளமாக பிடுங்கலாம்.
கூட ஒரு ஆளை கூட்டிக்கு வந்து இருக்கான் இல்லை மாமா, உன்னை புழுங்கி காட்டுங்க அப்போ.
கூட ஒரு ஆளை நாங்கள் கூட்டிக்கு வந்தேன். அவர் என்ன எங்கேயாலும் போய் மளவு ஜாமம் பிடிக்க போயிட்டேலா.
இதில் மாமா இது வந்துட்டு 2 ஹோட்டல் இருக்கிறதுனே, 3 ஹோட்டல் இருக்கிறது.
ரெண்டு ஓட்டை மூணு ஓட்டையும் இருக்கு.
இருக்கு. ஆனால் இது மெயினாக
இதுக்குள்ள பெருமா?
ஓ இல்லை இல்லை வேற.
ம் அது வேறு. ஆ
இது நல்ல சைஸ் உண்டு மாமா, நல்ல பெருப்பம் முன்ன இருக்கிறது என்ன.
ஓ நல்ல விருப்பம் ரெண்டும் நல்லா இருக்கு. இன்ஷா அல்லாஹ். இப்போ நான் தனி ஆள் போட்டு பிடுங்குறேன்டா கட்டா.
ம் கட்டா
ஒரு ஆளுக்கு 2000 சம்பளம் கொடுக்கணும், ஒரு நாளைக்கு சாப்பாடு கொடுக்கணும். இல்லைண்டா ஒரு 3 மரைக்கா கொட்டை பிடுங்குவாங்க, அவங்களுக்கு தான் காணும், நமக்கு காணா.
நமக்கானதான். அது சரி சரி.
இல்லை, இப்போ நான் கேட்க நினச்சேன்னா, இப்போ இந்த வீடியோ பார்த்து போட்டு ஆக்கள் இங்கே விர தூங்குவாங்க.
ம் சரி. ஓ
அவைய எத்தனை நாளைக்குள்ளே இது வாரம் வரணும்? எத்தனை நாளைக்குள்ளே இது முடியும்?
நான் எனக்கு ஒரு அதாவது ஒரு 5-6 நாளைக்குள்ள.
ஜனவரி 5க்குள்ளே வந்தா சரி.
5-6 நாளைக்கு ஜனவரி.
ஆ ரைட் ஓகே.
ஓ
இந்த இடத்த எப்படி மாமா சொல்கிற? ஆக்கள் வந்து உங்கள்கிட்ட சோழன் பள்ளக்காடு தான் ஓகே.
பள்ளக்காடு. ஓ சோளம் இல்லை நம்மகிட்ட இல்லை கச்சானி சோளம் முடிஞ்சு
உங்களோட இடத்துக்கு வரணுமே. சோழன் இல்லை, முடிஞ்சு. சோளம் முடிஞ்சு, சோளம் முடிஞ்சு. சோழன் லாபமா மாமா?
சொல்ல முடியும்.
இல்லை. சோளம் போட இல்லாத காரணம் என்னென்னா படப்புழுவால் பெரிய பிரச்சனை.
ம்
சரியானே?
அந்த புதுசாக வந்த அந்த படைப்புழு போட்டோம்.
செலவு கூட, பயலைக்கு விலை கூட.
ம்
சரியானே? இப்போ பழைய பயலைக்கு விலை கூடுறதால இந்த சோளத்தை நாங்கள் பயலையை போட்டு செய்கிற நேரம் கடைசிக்கு படப்புழு வருது.
ஆஹா.
வாரத்தால் அதுக்குண்டு அடிக்கணும், 3 தடவை அடிக்கணும்.
அதுக்கு என்ன அடி? இந்த படைப்புழு எதுலேருந்து வருது மாமா? அது அல்ல, அதுக்கு என்ன அடித்தா தான் கட்டுப்படுத்தலாம்.
அது அல்லாஹ் அறிஞ்ச நமக்கு தெரியாது இதை பற்றி. ஒரு 3-4 வருஷத்துக்குள்ளே தான் இது வர தொடங்கினேன்.
அதுக்கு
அதுக்கு
என்ன கிட்டத்தில் என்ன அதுக்கு
முந்தி முந்தி
முன்னெல்லாம் இல்லை
முந்தி இல்லை.
இல்லை.
இல்லை
ஆ, அப்போ அதால் இப்போ உங்களுக்கு சோழன் வந்துட்டு கொஞ்சம் ஒரு
நட்டம் செய்ய இல்லாது, செலவு கூட.
செலவு கூடன்ற செட்டப்புக்கு வந்துருக்கு.
ம் கச்சான் செலவு இல்லை.
கச்சான் பிரச்சனை இல்லையா? கச்சான் பிரச்சனை இல்லை.
அதுக்கு மண் கூட்டுற ஆள் போட்டு மண் கூட்டுற அந்த செலவுகள் தான்.
கச்சான் ம்
வேறு எண்ணெய் பசலை எதுவும் கிடையாது.
இந்த கச்சானோட உடச்சி காட்டுங்க மாமா.
எதுவும் கிடையாது. ஆ கச்சான் பாருங்க, இங்கே பாருங்க அந்த கொலை.
ஆனால் கச்சானுக்கு வந்துட்டு என்ன செலவுகள் ஒன்றும் இல்லை. ஆனால் நல்லா இருக்குது உண்மையாலுமே.
அழகான ஷீட்ஸ், நல்ல முத்தின ஓட்டனே,
ஓ 2.5 மாதம் ஆயிடுச்சாமண்டா முத்திருமே நம்ம அம்மா.
ஆமாம். ஓ 2.5 மாதம். ஆமாம், 2.5 மாதம்.
2.5 மாதம்.
இப்போ சரியா 2.5 மாதம்
நல்ல முத்தின ஓட்டை,
ம். அப்போ இந்த
சரியா.
தண்ணி தன்மை இல்லை.
கச்சானுக்கு வரணுமாண்டா எத்தனை எவ்வளோ காலத்துக்குள்ளே வரணுமாம்மா?
நீங்கள் இப்போதைக்கா 3-4 நாளைக்குள்ளே வந்தால்
ஓ வந்தால் தான் கச்சான், இல்லாட்டி அதுவும் இல்லை. நல்ல காலம். அப்போ நாங்கள் ஹெவியாக வந்துட்டோம்.
ஓ அது இல்லை, இல்லை வந்தா இல்லை,
ஆனால் நல்லா இருக்குது மாமாட வாடி அமைப்பு. சரி மாமா, இந்த சோழகன் இந்த கச்சான்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன என்ன செய்யுது?
ஒன்றும் செய்யலை. தண்ணி வாய்ப்பு வசதி இல்லை.
ஒன்றும் இல்லை. அப்போ
அது கிடக்குறான். அடுத்த வருஷம்தான் அது மரங்காட்டிலும் அது கிடக்குறான்.
அது வரங்காலும் சரி பேர் மாமா ஒளிவில். மாமாவோட பேர் என்ன மாமா?
ஒலியில் ஒலியோ அப்துல் கபூர்.
அப்துல் கபூர். இதெல்லாம் கூட தான் நாங்கள் அழைக்கிறதில்ல.
இல்லை இல்லை, இது வேற இல்லை.
அது வேற இல்லை.
மாமாவோட ஃபோன் நம்பர் எழுதிக்கா, யாராவது
ம்
இருக்கு
வரக்கூட கோல் ஒன்று எடுத்தாங்கண்டா இருக்கா இல்லையா நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணல தானே?
இன்ஷா அல்லாஹ். ஆனால் நான் வரேன். நான் வந்து சின்ன பிஸ்னஸ் ஒன்று செய்கிறேன்.
ம் ம்
வீட்டில் வியாபாரம் பண்ணுறேன். அது முடிஞ்சால் இங்கே வந்து சேருவேன்.
இங்கே வந்து சரி இல்லை அடி அதை இல்லை, அதான் நம்மளோட மெயின் பிஸ்னஸ்.
ஓ மெயின் பிஸ்னஸ்
ஆ
இது சும்மா சப்புன்னு.
இது சும்மா சப்போ
சரி மாமா, நாங்கள் வந்துட்டு சமையல் அப்படி இப்படி ஏதாவது சமைச்சு சாப்பிடலாமாண்டா? உங்களோட வாடிக்கு வந்து சமைச்சு சாப்பிடலாமா?
விரும்பினா சாப்பிடலாம். ஓம் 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 ஓம், அது எந்த பிரச்சனையும்
சரி ஓகே. அப்போ என்ன இருக்கு?
அப்படியே மாமாவோட ஃபோன் நம்பர் சொல்லுங்க. அப்போ
ஆ ம் ம்
075 05 42 176.
ஓ இங்கே வரணும் மனுஷன், அந்த பள்ளக்காட்டுக்கு நீங்கள் வரணும் மனுஷன்னா
176.
ஓ
மாமா கால் பண்ணி விட்டு வந்தானே. அழகான வாடி உண்டு, இவட ஃபேமிலியோட கூட்டிக்காந்து சமைச்சு சாப்பிடு போட்டு மாமா கிட்ட கச்சாணி மிதிக்கி அந்த பக்கத்தில் இருக்கிற கடை சோழனை மிதிக்கி வாங்கி அவிக்கலாம்.
சமைச்சு சாப்பிடலாம்.
இல்லை, ஒன்று ஒன்று வந்துக்கிறீங்களா? ஒன்று வந்துட்டு மரா மர பிரச்சனை.
ஓ
அதுதான் கோல் பண்ணி போட்டு கேட்டு போட்டு வாங்கடே.
இன்ஷா அல்லாஹ் நீ ஊட்ட போகிற வருவோம்.
இருங்க, கச்சாணி அவிச்சு சாப்பிட்டு போவோம்.
நீ வீட்டை போப்ப.
இல்லை இல்லை, உங்களுக்கு ஏழுமா ஏழும் இருந்தால் நாளைக்கு வாடி அவங்க இருந்துங்க.
ஆ நீங்கள் போப்புறே.
சரி சாப்பிட்டுட்டு போங்க.
நான் இனி காலையில் வந்து நான் போயிட்டு
மாமா போப்புறாரு.
அப்போ சரி மாமா, சரி மாமா. சோளம் உடச்சி போட்டுருக்கோம் மாமா.
காணும் தானே காணும்.
ஆ ஓ ஓ
காணும் மாமா.
அண்ணாங்க வாங்க
அப்போ இந்த இதில் இருக்கிற சோளம் எல்லாம் உடச்சி விற்கிற இல்லையா மாமா?
விற்கிறான்.
விற்கிறதா? நான் சும்மா அப்படி வந்தேன், நான் எங்களை மாதிரி ஆட்கள் பண்ண வருவாங்க அவியலை கொடுக்கு.
இல்லை, சில ஆட்கள் வர வேண்டிய இருக்கு, அவளுக்கு கொடுக்கணுமே, குடும்பங்கள் அது இதுகள்.
ம் குடும்பங்கள். அதானே, இல்லாட்டி அது பெரிய பிரச்சனை. அப்போ எடுங்க.
ஆனால் மாமாவோட சிரிப்புக்கு தான் காசா?
அது
மாமாவோட சோழோட காசு இல்லை, மாமாவோட சிரிப்புக்கு தான் காசு. நம்ம இவிடத்தை சாப்பிட்ற அவர் வீட்டு எடுத்துக்க போகிற ஹஜ் அன்னைக்கு தானே, அதில் அவிச்சு மரம் நம்மளுக்கு நாளைக்கு எடுத்துக்கிறட்டும்.
ம் ஆ ஆ
ரொம்ப நாளைக்கு அவர் ஹஜ்ஜனை தானே அவிச்சு சாப்பிட்றேன்.
அப்புறம்
ஓ ஃபுல்லாக வாங்குவோம்.
இவர் என்ன எடுத்துக்க போகிறதுல நமக்கு அவிச்சு இவர் கொண்டாந்து சாரு அறமோத்த பாபம், அறமோத்த பாபம் இவர் கொண்டாந்து சாரு மாமா, இதை நாங்கள் நம்பணும்.
அது கொஞ்சம் சந்தேகம்தான், சந்தேகம்தான்.
ரைட்,
ரைட்.
போதுமே.
இதே மாதிரி இன்னொன்று தாங்களே.
இன்னும்
ஆ
இந்த பேக்கை பிடிங்க.
அப்போ நீ மாமாக்கிட்ட வந்து நாம கை முழுத்த மட்டும் பண்ணாமல் போயே இல்லாதே.
கட்டாயம் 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 செய்ய தானே.
ம்
இவ்வளோ கேள்வி கேட்டேன் மாட்டேன், வேண்டாம். அது எப்படி இல்லை.
அதான் என்ன மாமா இவ்வளோ கேள்வியை கேட்டு விட்டு நீங்கள் எப்படி கச்சா வாங்க போவீங்க?
மாமா கிட்ட உள்ள கேள்வி
இவ்வளவு கேள்வி கேட்டு
தானே.
ஆ மாமா.
காவாசி குரங்குக்கு, காவாசி கிளிக்கு, அரைவாசி தான் நமக்கு.
ம். ஆ நமக்கு
சக்காத் சதக்காவை நீங்கள் உடனே கொடுத்துட்டீங்க.
ஆ
லேட்டா மாமா சக்காத் சதக்காவை கொடுத்துட்டார், ஒருத்தருக்கு கேட்க தேவையில்லை.
கொடுத்துடு. ஆ
சரி ஓகே வர மாமா.
ம் ம் ம்.
சரி மாமாட்ட ஹஜ்ஜா வாங்கியாச்சு.
அப்படியே போ.
ஆளுக்கு ஒரு பேக்கான இடத்துக்கு போய்க்கிறோம். அப்படியே சோழனும் முறிச்சு வச்சுட்டு இடத்த இது செய்வோம். அது மாமா நீ போகிறார், இது போகிற அவர் போனது போகிற இடத்த இருக்கிறதும் எங்களுக்கு ஒரு சாதி போல் இருக்கிறது. முன்னுக்கு நிறைய அழகான இடங்கள் இருக்கு. வரக்குள்ள நாம் பார்த்துருப்போம். அந்த இடத்துல போய் அவிச்சு அங்களை சோழனையும் சுட்டு சாப்பிடுவோம். சோழனையும் கச்சனையும் வாங்கி வந்தாச்சு. அப்போ அவிப்பம் பண்ணிட்டு போயிருந்தோம். மழை பெஞ்சதால் ஒரு இடத்துலையும் கொல்லி கிடைக்கல எங்களுக்கு. அப்போ அதே இடத்துக்கு ஏன்னா இந்த தணல் இருக்கிறதால அடுப்பு கூட்டுறது கொஞ்சம் கஷ்டம்.
அதே இடத்துக்கு வந்தால் விஜயா தான் புத்திசாலித்தனம்.
ஏன்னா கொல்லியை மீதமாங்கிறதால
அதை இதுக்கு முன்னாடி பிளேண்டி வச்சு அந்த குடித்த இடத்துக்கே என்ன செஞ்சிருக்கிறேன்னு வந்து உங்களோட கேட்டில் உங்களோட பூர்வீக சொத்து
நம்மளோட கெட்டில எப்படி போட்டு வச்சிருக்கல, அது அப்படியே போட்டு வச்சிருக்கேன். கச்சனா இப்போ ஒன்று பார்த்தா இல்லை இல்லை கச்சனா விற்கிறனா லேட் ஆகுமேனே, ஏன்னா இருட்டாகிறதால சோழனையும் போட்டுருக்கு.
கொதிக்குது கொதிக்குது.
சோழன் அண்ணா விற்கிறான் போட்டால் தண்ணி கொதிக்க போட்டா சரி.
என்ன பிரச்சனைடா, இருட்டாகுது. கச்சா நவிய போட்டிருக்கலாம்,
இப்போ நான் கொல்லி பிறக்க போனேனே, நீங்கள் உப்பெல்லாம் போட்டீங்களா?
எல்லாம் போட்டிருக்கிறோம். நாங்கள் உங்களை மாதிரி சவ்வாரிசி எடுத்துக்கு வராங்களா? நாங்கள் உப்பு போட்டிருக்கோம்.
கொஞ்சம் உப்பும் போட்டு
எங்களுக்கு சந்தேகம் அது உப்பா இல்லை வேற நிலமண்டு நக்கி பார்த்த உப்பு தான்.
ஓ உங்களுக்கு நாங்கள் கடை சந்தேகம்.
நான் சும்மா யூரியாவை எடுத்து கஞ்சிருப்பேன் பார்த்தேன்.
ஓ ஓ ஓ எடுத்து வந்தீங்க.
அப்போ ஹஜ்ஜானை நாங்கள் ஊட்டி இடத்துக்கு போகிறேன்.
ஓ கச்சான வீட்டு இடத்துக்கு போய் அதுக்கு சாப்பிடுவோம். வேற என்ன சரி இருட்டுது.
எங்களை வெடில் சத்தம் யானையில் என்ன யானைகளுக்கு வெடில்.
ரைட், சோழகன் ரெடி. ஆ
ரைட்.
பிடிங்க.
ஆ என்ன இதுக்குள்ளே வச்சு சாப்பிடுங்க. இதுதான் எடுத்துக்காங்க. இதெல்லாம் ஒரு டெக்னிக் உங்களுக்கு தெரியும். ரைட்.
கிட்ட வாடா, சுடுவதுடா டேய்.
வா மனம் ஒன்று இருக்கே.
எடுங்க. தான் சோழகன் ரெடியாக இருக்குது. பிஞ்சு சோழகன் அதுவும் இப்போ உடனே மரத்தில் பிஞ்சுக்கு வந்திருக்கிறோம் சட்டப்படி.
எப்படி மனம்? சட்டப்படி.
ஆனால் 2024ஆம் ஆண்டு எங்களோட முடிய போகுதோ அது கவலை கவலை.
கடும் கவலை.
புது வருஷம் ஸ்டார்ட் ஆகுது.
ஆனால் நிறைய சாதிச்சிக்கோம். சகிப்புங்கிற யூடியூப் சேனலை வந்துக்கிட்டு ஆரம்பிச்சிருக்கோம். என்ன ரெண்டாவது சேனல் எங்களோட lanka boys ஆரம்பித்து ரெண்டாவது வருஷம் முடியுது.
ஆரம்பிச்சிருக்கோம்.
என்ன 2 வருஷம் முடியுது.
2 வருஷம் முடியுது சரியா?
என்ன விஷயம் முடிச்சுன்னா lanka boys வந்துக்கிட்டு எங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு ஒரு வருஷம் எடுத்துச்சு. ஆனால் சக்கீப் ஆரம்பித்து ஒரு 1.5 மந்த் ஆகுது. இன்னும் சப்ஸ்கிரைப் வந்துக்கிட்டு 2 மந்த் இருக்குமே, ஒரு 2 மந்த் ஆகுது.
1.5 மந்த் இல்லையே, 2 மந்த் இருக்குமே.
இன்னும் 1000 சப்ஸ்கிரைபுக்கு வந்துட்டு 250 சப்ஸ்கிரைப் தான் தேவை. பார்த்துக்கிறார்கள் வந்துக்கிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி அடிச்சுன்னா எங்களுக்கு அடுத்த சப்போர்ட் பண்ணுவோம்.
சக்கி பேபை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் ஒன்று பண்ணுவோம். ஓ, lanka boys சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க.
என்ன எல்லாரும் பண்ணினாங்களா? எல்லாரும் மட்டுக்கு பார்க்குறாங்களா?
சரி, ஆ சரி, உண்மையாக இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
அப்படி பண்ணி தடிப்பாங்க.
அந்த கேமராமேன் வாய் அப்படி ஊறி இருக்கு. ஸோ அவருக்கு முண்டை கொடுப்போம் என்ன.
எப்படி இருக்கும்?
இப்போ இந்த இனிமையான இடத்துல ஒரு இயற்கையான பிளேஸில் வந்துட்டு இன்றைக்கு ஏற்கனவே ஒரு தரம் வாங்க சோழன் பிச்சு சமைச்சு சாப்பிடுவோம்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்திருந்தார். எங்களுக்கு அந்த டைமில் சோழன் கிடைக்கல, மாமா அவனோட பேசிட்டு வந்திருந்தோம்.
கிடைக்கல. ஆனால் வில்லேஜ் விஞ்ஞானியோடு கிடைச்சு எங்களுக்கு.
இன்றைக்கு வந்துட்டு அந்த சந்தர்ப்பம் கிடைச்சிருந்துச்சு. அதுவும் சரியாக 2024ஆம் ஆண்டு முடிகிற தருணத்தில் வந்து இப்படியான ஒரு இயற்கையான பிளேஸில் வந்துட்டு நாங்கள் இதை செஞ்சு சாப்பிட்றது வந்து எங்களுக்கு கொஞ்சம் இனிமையாக இருந்துச்சு. இப்போ வீடியோ உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கும், பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன் நான்.
பிடிச்சிருக்கும்
அப்படி பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க.
இருட்டுட்டு அப்போ நாங்கள் என்ன செய்வோம், இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
இதோட முடிச்சு கொள்வோம்.
இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய்.
ஓகே.